ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் உஷார் உஷார். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எல்லாரும் ராசி பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. விடை என்னாச்சு? நாடே அல்லோலகப்பட்டது, உலகமே அல்லோலகப்பட்டது கொரோனாவால். அடுத்த வருடமும் பிரச்சனைங்க நமக்கு மெல்ல மெல்ல தான் தீர்ந்ததே ஒழிய சுபத்தன்மையாக இல்லை. எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிச்சு, கொஞ்சம் மன்னித்தருளவும். ஏன்னா பனிக்காலம், அதனால் வந்து கொஞ்சம் எனக்கு எப்பவுமே இந்த பிரச்சனை அடிக்கடி வந்துடும், கொஞ்ச நாளில் சரியாயிடும். அதனால் கொஞ்சம் ஏற்றுக்குங்க. புத்தாண்டு ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பலன்களை வந்து போட்டு கூரை மேலே வந்து மகாலட்சுமி உட்காந்துக்குவா, அங்கே உட்காந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டுவா, லாட்ரி யோகம் அடிக்கும், ஜாக்பாட் ராசிகள், செல்வ யோகம் கொளிக்கக்கூடிய ராசிகள், இந்த மூணு ராசிகள் குறிப்பிட்டு கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க. ஏங்க இதெல்லாம் இன்னுமா நம்புறீங்க? இன்னும் இந்த ஊருலகம் இதையெல்லாம் நம்பிக்கிட்டு கிடக்கா? இப்போ சமீபத்தில் சென்னை அத்தனை ராசிக்காரர்களும் அத்தனை லக்னக்காரர்களும் எத்தனையோ இப்போ வரைக்கும் நல்ல திசா நடக்கிறவங்களும் சேர்ந்து மாட்டினாங்களா இல்லையா? அதுக்கடுத்து தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் எல்லா ராசிக்காரங்களும் மாட்டினாங்களா இல்லையா? கொஞ்சம் யதார்த்த நிலையை புரிஞ்சுக்கணும். நம்ம ஜாதகத்தை தாண்டி உலகில் ஜோதிடம்னு ஒன்று இருக்கு, அதுவும் சரியா இருந்தால் தான் நாம சரியா இருக்க முடியும். அது போக நம்ம ஜாதகத்துக்குள்ளேயும் சில நல்ல விஷயங்கள், நம்மளுடைய கிரகநிலை, லக்ன பலம், லக்னாதிபதி பலம், குடும்ப பலம், குடும்பாதிபதி பலம், தைரிய வீரிய ஸ்தானாதிபதி பலம், உபஜய ஸ்தானாதிபதியினுடைய வலு, சுகஸ்தானாதிபதியினுடைய ஆதிக்கங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியினுடைய ஒரு அருள், ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியினுடைய வலு, களத்திர ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரினுடைய அந்த ஒரு பலம் எப்படி இருக்குது, ஆயுள் ஸ்தானாதிபதியுடைய நிலை எப்படி இருக்குது, பாக்யாதிபதி பாக்கியஸ்தானாதிபதியினுடைய நிலை எப்படி இருக்குது, கர்மஸ்தானாதிபதி நிலை எப்படி இருக்கு, லாபஸ்தானாதிபதி நிலை எப்படி இருக்குது, அயன சயன போக விரயஸ்தானாதிபதி நிலை எப்படி இருக்குது, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குதுங்க. இது போக கிரக சேர்க்கை இருக்குதுங்க. ஒவ்வொரு கிரகமும் தான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தின் வாயிலாக பலனை கொடுக்கும். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு திசைகள் நடக்கக்கூடாது. ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் பகையாக வேலை செய்யும் போது அது எதிரடையாக வேலை செய்யும். இவ்வளோ கணக்கும் தனியாக படித்து வச்சிருக்கிறோம். அதெல்லாம் விட்டு போட்டு இந்த எல்கேஜி யூகேஜி மாதிரி நானும் வீடியோ போடுறேன் நானும் வீடியோ போடுறேன்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கு மொத்தமாக நம்ம வீடியோ போடணுங்கிறதுக்காகவே வீடியோவை போட்டு நிறைக்கிறது. மக்களும் கன்ஃபியூஸ் ஆகி ஏதோ ஒரு விதம் நமக்கு சரியாக இருக்குது, ஓகே ஓகேன்னு போயிருது. ஏங்க நம்ம நாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் இதே தவறை செய்தேன். ஏன் அப்படின்னா அப்போ வந்து சரி சொல்ல கொடுக்கணும், ஜோதிடத்துக்குள்ள ஒரு பேசிக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக கொடுத்தோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கோச்சார கிரகம் ஜனனகாலத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை தொடும்போது நடக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம கவனிச்சாலே ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோவில் அதுதான் சொல்லுவோம். பாருங்க, நீங்க எந்த ராசி எந்த லக்னம் வேணாலும் இருந்துக்குங்க, சரிங்களா இல்லையா? இப்போ நான் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் கவனிப்படுங்க. இந்த இந்த ப அதாவது இந்த மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டுல குரு போவார், அடுத்தது ஆ பன்னெண்டுல ராகு, ஆறுல கேது, அதுக்கப்புறம் பதினொன்னுல சனி. இதை வச்சுக்கிட்டு பலன் எடுக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் ஐந்து சதவீதம் இரண்டு சதவீதத்துக்கு மேல வேலை செய்யாது. ஆனா ஒரு கோச்சார கிரகம் சம்மந்தப்படுது, எந்த ராசி லக்னமா இருந்தாலும் சரி. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ மேச ராசியில வந்து குரு இப்போ இருக்கார். இந்த இடத்துல ராகு கேது யாருக்கு இருக்குதுன்னு பாருங்க. அந்த ராகு கேது உங்க ஜாதகத்துக்குள்ள மேஷத்துல இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும்னு அர்த்தம். ஏன்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு உங்க ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை தொட்டுக்கிட்டு இருக்கும்போது நிறைய இப்போ வந்து ஒரு சிரமங்களை கடன் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மங்கள காரியங்களை தடைப்படுத்துறது, புத்திர பாக்கியங்களை பிரச்சனை பண்றது, இப்படி எல்லா விதத்திலையும் தடையை ஏற்படுத்தி இருக்கும். அப்போ இந்த குரு அப்படிங்கிறவரு பெயர்ச்சியாகி பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போயிடுவார். அப்போ மேஷத்துல ராகு கேது இருக்கிறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது வரைக்கும் வர்ற ஏப்ரல் மாசம் குரு பெயர்ச்சி வரைக்கும் ஒரு தொந்தரவு இருக்கும். அதுக்கப்புறமாக சரியாகிடும். யாருக்கு கவனமா இருக்கணும் அப்படின்னா ரிஷபத்துல உங்க ஜாதகத்துக்குள்ள எந்த வயதானாலும் உங்க ஜாதகத்துக்குள்ள ரிஷபத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் குரு ரிஷபத்துக்கு தொடுவார். அப்ப ரிஷபத்தை தொடும்போது அவர்கள் கடன் ரீதியான சிக்கல்கள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், திருமண தாமதங்கள், திருமணத்துக்குள்ள வந்து நான் சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் பேசி வச்சாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்காம போகிறது, கல்வியில பிரச்சனைகள் உருவாகிறது, வாராக்கடன் அதிகமாகிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்க பார்க்கும். இதுவும் எவ்வளவு அப்படின்னா ஒரு இருபது சதவீதம் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். மிச்சம் இருக்கிறதெல்லாம் உங்க ஜாதகத்துக்குள்ள நீங்க கடனே வாங்காத ஒரு நபராக இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப உஷாரான இதாக இருக்கிறீங்கன்னா இது வேலை செய்யாது. அது உங்க சுய ஜாதகம் வேலை செய்யும். ஆனாலும் தெரிஞ்சு வச்சுக்கங்க. அப்ப ரிஷபத்துல ராகு கேது இருக்கிறவங்க வர்ற ஏப்ரல் மாசத்துல இருந்து கவனமாக இருக்கணும், சரிங்களா? எவ்வளவு? ஒரு வருஷ காலம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மே மாசம் நடக்கிற வரைக்கும் கவனமா இருக்கணும். இது ஒருத்தரா. அடுத்தது இந்த மீனத்திலையும் கன்னிலையும் மீனத்திலையும் கன்னிலையும் குரு வச்சிருக்கிறவங்க உங்க ஜாதகத்துக்குள்ள உங்க ராசி கட்டத்துல தான் இது பார்க்கணும், நவாம்சத்துல பார்க்க கூடாது. உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள மீனத்துல குரு இருக்கார் அப்படின்னா, அதே மாதிரி கன்னியில உங்க ஜாதகத்துக்குள்ள ராசி கட்டத்துல குரு இருக்கார் அப்படின்னா ஜனனகாலத்தில் இருக்கக்கூடிய குருவை இந்த கோச்சார கேது தொடுவார். அப்போ ஒரு குருவை இந்த சர்வகிரகங்கள் தொடும் பொழுது திரும்பவும் அதே தான், தொழில் ரீதியான ஒரு முடக்கங்கள், தொழில் ரீதியான ஒரு பிரச்சனைகள், வாராக்கடன், கடனை அதிகமாக வாங்கிறது, இந்த விஷயங்களை அதிகப்படுத்தும். செயற்கை கருத்தரித்தலுக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மருத்துவம் எடுக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு தோதுவான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி யார் ஒருத்தர் ஆன்மீக ரீதியான ஒரு ஒரு மார்க்கத்தை ரொம்ப விரும்பிட்டு இருக்கிறீங்களோ இந்த காலகட்டம் ரொம்ப ஏதுவாக இருக்கும். நிறைய மகான்களின் தரிசனங்கள், திவ்ய தேச யாத்திரைகள், ஜோதிர்லிங்க தரிசனங்கள், இப்படி சிவ தரிசனங்கள், இப்படி அவர்களுக்கு அருள் ரீதியான பாக்கியங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னியில குரு இருக்கிறவங்களும் மீனத்துல குரு இருக்கிறவங்களுக்கும் நடக்கும். மற்றவங்க யாரு கவனமா இருக்கணும்? இந்த கும்பத்துல உங்க ஜாதகத்துக்குள்ள ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் கவனமா இருக்கணும். இவர்கள் எதில் கவனமா இருக்கும்னா, ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாத்துறதுல மிக கவனமாக இருக்கணும். புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும். இது கும்ப ராசி குறிக்கிறது இல்ல, உங்க ஜாதகத்துக்குள்ள கும்பத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறவங்களுக்கு இதை ஒரு இது பொருந்தும். ஒரு வேலை இருக்கிறீங்கன்னா அந்த வேலை நல்லா இருக்கு, சம்பளம் சரியா வருதுன்னா முடிஞ்ச வரைக்கும் அங்கேயே இருக்க பார்க்கணும். நல்லா கிடைக்குது அப்படின்னு சொல்லி போட்டு இதை விட சேலரி பேக்கேஜ் நல்லா கிடைக்குதுன்னு டக்குன்னு மாறிடக்கூடாது. யோசனை பண்ணி தான் மாறணும். சுயஜாதகத்தை ஆய்வு செய்து மாறணும். ஒரு தொழிலை புதுசாக ஆரம்பிக்க போறீங்க, யாரு கும்பத்துல சனியோ அல்லது ராகுவோ இருக்கிறவங்க, இவங்களுக்கு எடுத்துங்க. கன்னியில குரு உட்கார்ந்து இருக்கிறவங்களும், மீனத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறவங்களும், ரிஷபத்துல ராகு கேது இருக்கிறவங்களும், இவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியான மாற்றங்களை எடுக்கும் பொழுது மிக மிக அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யாம பண்ணிடக்கூடாது. இடமாற்றம் இருந்தாலும் சரி, மற்றபடி வீடு வாகன சொத்துக்களுக்கோ இதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அதுக்கெல்லாம் நீங்க கடன் வாங்கிக்கலாம். சுபகாரியங்களுக்கு கடன் வாங்குறதுக்கு இது ஏதான ஒரு ஒரு ஏதுவான காற்ற காலகட்டமாக இது அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ நாம கொஞ்சம் ஒரு அட்வான்ஸா சில விஷயங்களை நாம கொண்டு போனா தான் இப்போ சர்வேல் பண்ண முடியுமே ஒழிய, ஒரு ராசிக்கு அறுபது கோடி பேர் இருக்கிறாங்க. அறுபது கோடி பேர்ல ஒரு சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, ஒரு மேல்தட்டில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இரண்டு பேருக்குமே ஒரே பலன் எப்படி ஒத்து போகும்? ஒருத்தர் வேலையே பார்க்காம இருப்பாரு, ஒருத்தர் வேலையை ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுக்குறாரு பாரு, எப்படி ஒரே பலன் மேட்ச் ஆகும்? அப்போ அவரோட சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், கிரக பலம், அந்த வெளிப்பாடுகள், இது எல்லாமே முக்கியத்துவம். திசாபுக்திகள், ஆறு எட்டு பன்னெண்டு திசா நடக்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகள், தனலாபாதிபதிகள் திசா நடத்தும் போது வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் இதுலேயும் இருக்குது. ஏன்னா தனலாபாதிபதி ஒரு அஷ்டமாதிபதி சாரம் இருக்கும்போது அதுலேயும் ஏற்றத்தாழ்வு வரும். அப்போ இது எல்லாம் ஆய்வு செய்யாம நம்ம பொத்தாம் பொதுவா லாட்ரி யோகம், ஜாக்பாட் ராசி, மூணு ராசிகளுக்கு மட்டும் யோகம் அப்படின்னு சொல்லுவது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக போயிடுது. அதனால தான் எல்லாரும் மாட்டிக்கிறாங்க.
இந்த மாதிரி தயவு செய்து நீங்கள் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பலனை இது பண்ணாமல் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு வாங்க. அதற்கு நான் சொன்ன இந்த விஷயங்க லே உங்களுக்கு கொஞ்சம் உதவும். குரு பெயர்ச்சி மட்டும்தான் நடக்குது, அதை மட்டும் புரிஞ்சுங்க. அது போக மாதா மாதம் சூரியன் பன்னெண்டு ராசிக்குள்ளே வந்துட்டே இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பயிற்சி வந்துட்டே இருக்கும், சுக்கிர பயிற்சி வரும், புதன் பயிற்சிகளும் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப ஆச்சரியம். அதனால் நம்மளுடைய ஜாதகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகளையும் நம்ம கோச்சாரத்தையும் கொஞ்சம் இணைச்சு பார்க்கும் பொழுது தான் ஓரளவுக்கு அக்யூரசி வரும்னு புரிஞ்சுக்குங்க. அடுத்தது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த புத்தாண்டில் நாடு செல்லும் நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் ஆய்வு செஞ்சிட்ருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா கொடுக்குறேன். எப்போவுமே நான் சித்திரை மாத புத்தாண்டுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆங்கில புத்தாண்டுக்கு நான் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவும் மாட்டேன். அதனால் இந்த குறிப்பாக இந்த நடக்கக்கூடிய இந்த வைரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய்.